எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கான பொது கலந்தாய்வு ஆன்லைனில் இன்று தொடங்குகிறது. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டது. அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கு இருபத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று பத்தொன்பது பேரும், அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டு இடங்களுக்கு மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்து மூன்று பேரும், நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்களுக்கு பதிமூன்றாயிரத்து நானூற்று பதினேழு பேரும் தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இந்த நிலையில் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கான பொது கலந்தாய்வு ஆன்லைனில் இன்று தொடங்குகிறது. அரசு மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்களுக்கு அந்தந்த தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றுள்ளவர்கள் காலை பத்து மணி முதல் வரும் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஐந்து மணி வரை ஆன்லைனில் பதிவு செய்து கட்டணம் செலுத்தி இடங்களை தேர்வு செய்யலாம். வரும் இருபத்தி எட்டாம் தேதி தரவரிசை பட்டியல் அடிப்படையில் கல்லூரிகளில் இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படும். மாற்றுத்திறனாளி, முன்னாள் ராணுவ வீரர்களின் வாரிசு, விளையாட்டு வீரர் ஆகியோருக்கான சிறப்பு பிரிவு கலந்தாய்வும் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டு இடங்களுக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கான கலந்தாய்வும் சென்னை ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் நாளை நேரடியாக நடைபெறவுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.